குந்தானி குந்தானி, நல்லா இம்புட்டுனா இருந்துட்டு எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்க. ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு. ஏம்ல கன்னடா என்ன உங்க ஊர் கன்னட குறிச்சி நினைச்சியா? மினி பஸ் சாரட்டன் போறதுக்கு அவங்க ஃபிளைட் டிக்கெட் எடுத்தாச்சுன்னு சொன்னாங்களா? இவளும் உடனே பையன் மணி மணின்னு தூக்கிட்டு கிளம்பிட்டாளாம். இங்கேரு, வேட்டையை மட்டும் இப்போ உன்னை காப்பாத்தலன்னு வச்சுக்க, இந்நேரம் உங்க ரெண்டு மாமைங்க உன்னை அக்கா அக்கா கூறு போட்டு மேய்ஞ்சி எடுத்திருப்பாங்க தெரியும்ல.
ஐயோ மைனா, அத பத்தி பேசாதடி.
ஆத்தாடி பாடுறா ரொம்ப தேன். இந்த இருக்கிற திருநெல்வேலிக்கு போக சொன்னாலே எனக்கு கைகாலெல்லாம் வெடுவெடுக்கும். எப்படி தைரியம் இருந்தா நீ கனடாவுக்கு தனியா போகணும்னு நினைச்சிருப்பேன். ஓடிகாலி ஓடிகாலி.
மைனா, அப்படி சொல்லாத.
ஏய் ஓடி போனவன் தானே நீ, ஓடிகாலி தான் நீ. அடியே வேட்டைனா இருக்க போய் வெளியே எந்த விஷயமும் தெரியாம கமுக்கமா போய் உன்னை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கியான். வேற ஒருத்தனா இருந்திருந்தா நீ பண்ணதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீ ஓடினதை பத்தி ஊர்ல சொல்லி உன் குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சிருப்பியான். என்ன பாக்குற? குடிச்சான் சூதாடுறான்னு சொல்லி பஞ்சாயத்தை கூட்டினீங்கல்ல, இப்ப மீனாட்சி ஓடி போயிட்டான்னு பஞ்சாயத்தை கூட்டியிருந்தா என்னப்ல ஆயிருக்கும்? உங்க அப்பா அந்த பஞ்சாயத்து மரத்திலே தூக்குப்பட்டு செத்துருப்பாரு. உன் குடும்பத்துல இன்னைக்கு எல்லாருமே மான மரியாதையோட உசுரோட இருக்காங்கன்னா அதுக்கு உன் புருஷன் தான் காரணம். இங்கேருல நியாயமா பார்த்தா நீ இதுக்காகவே வேட்டைனை ஏத்துக்கணும். இதுக்கப்புறம் இந்த சரவணனை தேடி கனடாவுக்கு போறேன் காரைக்குடிக்கு போறேன்னு தெரியாம ஒழுங்கா வேட்டையனை புருஷனா ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை தொடங்குற வழியை பாரு. என்னப்ல அமைதியா இருக்க?
நாங்க வேற ஒரு முடிவெடுத்திருக்கோம் மைனா.
நாங்கண்ணா
நானும் வேட்டையனும்.
என்னன்னு முடிவு எடுத்திருக்கீங்க?
உண்மையை சொல்லணும்னா இது என்னோட முடிவில்ல, வேட்டையனோட முடிவு.
என்ன சொல்லு?
இனிமே நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது. நட்புங்கிற உறவை தாண்டி நமக்குள்ள எந்த பந்தமும் கிடையாது. நான் உன்னை கனடா கூட்டிகிட்டு போகிறேன். உன் சரவணனோட உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன். இது உன் மேலே சத்தியம், என்னை பெற்ற என் அம்மா மேலே சத்தியம்.
என்ன இது லூசுத்தனமா இருக்கு? அவன் தான் அப்படி சொன்னானா நீயும் அதுக்கு ஒத்துக்கிட்டியாக்கும்? மனசுல அவனுக்கு என்ன பெரிய மகாத்மா காந்தி நினைப்பா? விட்டு கொடுக்குற மூஞ்சிகளை பாரு.
இங்க பார் மைனா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்திருக்கோம். இதுல எந்த மாற்றமும் இல்ல.
சை, ஆயிரம் தான் இருந்தாலும் தான் பொண்டாட்டி அவளோட லவரோட சேர்த்து வைப்பேன்னு சொல்லியிருக்கானே, இவனால எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. காலம் கெட்டு குட்டிச்சோரா போயிருச்சு. ஏறு, ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன்டி, எழுதி வச்சுக்க. சரவணனோட வேட்டையன் தான் ரொம்ப நல்லவன், நியாயமானவன். சரி விடு, உளுந்தூர்பேட்டை பிரியாணியே கலையரசி தான் தின்னணும்னு இருந்தா அதை எவனால மாத்த முடியும்?
ஹே, யார்டி உளுந்தூர்பேட்டை பிரியாணி?
வேற யாரு, ஒன்றரை புருஷன் தான்.
இப்ப அவன் எதுக்கு கலையரசி கூட சேர்த்து பேசுற?
ஓ, நீ போனதுக்கு அப்புறமும் உன் நினைப்போட அவன் தாடி வச்சு சுத்தணும். ஆ, நீ வேணா பாரு, கலையரசி பிரியாணிய லெக் பீஸோட சாப்பிட போறா.
மைனா இங்க வா.
இந்த வந்துட்டேம்மா, பாத்துக்க.
ஏய் டுமில,
என்ன துளசி,
நீ மட்டும் இருக்க, வைத்தியங்க
வைத்திய எப்போ வீட்டுக்கு போயிட்டாரு.
வீட்டுக்கு போயிட்டாரா?
ம்
இன்னைக்கு அப்பா வராங்க, அதனால அவரை இருக்க சொல்லுன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர்கிட்ட சொல்லலையா நீ?
அது என்னமோ தெரியல துளசி, உங்க அப்பா வாராருன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வேக வேகமா வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. எனக்கு என்னமோ வைத்தியம் உங்க அப்பா பார்த்து பயப்படுறாருன்னு நினைக்க துளசி.
சும்மா லூசு மாதிரி வளராத. வைத்தியே எங்க அப்பா பார்த்து பயப்படணும்?
யாருக்கு தெரியும், ஓடுறார.
துளசி, வீட்டுக்கு போலாமா?
அப்பா இங்க வரேன்னு சொன்னாங்கம்மா, வந்ததும் சேர்ந்து வீட்டுக்கு போலான்னு சொன்னாரு.
சரிம்மா.
துளசி, உங்க அப்பாவுக்கு 100 ஆயுசு போ. சொன்ன உடனே டான்னு வந்து நிக்காரு.
டுமீலு, எங்க அப்பாவுக்கு 100 ஆயுசுலாம் பத்தாது, 200 ஆயுசுன்னு சொல்லு.
என்னம்மா என்ன பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான்.
அட என்னன்னு சொல்லுமா, நானும் சிரிப்பேன்ல.
உங்களுக்கு 100 ஆயுசு பத்தாதான். எங்க அப்பாவுக்கு 200 ஆயுசு வேணும்னு உங்க பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அடேங்கப்பா, 200 ஆயுசா? எனக்கு 100 200லாம் வேண்டாம்மா. என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் உங்க கூடவே இருக்கணுமா, அது போதும் எனக்கு.
என்னப்பா, எங்கேயும் கல்யாணத்துக்கு போறீங்களா?
இல்லையேம்மா. ஏன்?
இல்ல, கையில ஏதோ பரிசுலாம் வச்சிருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
அது பரிசு இல்லைம்மா, உங்க அக்கா போட்டோவை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அதுதான் போட்டோ கடையில் கொண்டு போய் ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அக்கா போட்டோவா? காட்டுங்கப்பா.
ஏல, இந்த முத போட்டோ கொடுல.
என்ன துளசி, கண்ணாடி இருக்கு?
அப்பா, கடையில போட்டோவை மாத்தி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுல போட்டோ இல்லப்பா, கண்ணாடி தான் இருக்கு.
அவன் மாற்றி கொடுக்கலம்மா, சரியாக தான் கொடுத்துருக்கான்.
என்னங்க சொல்றீங்க?
கண்ணாடியில் துளசியோட முகம் தெரியுதா?
ஆமாங்க.
அப்போ நீங்கள் ஐஸ்வர்யாவோட போட்டோ பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
என்ன சொல்றாரு ஒன்னும் புரிய மாட்டேங்க.
ஒரு நிமிஷம் இருமா. ஏல, அதை கொடுல, இதை பிரித்து பாருமா.
குடு துளசி.
ஏங்க அப்படியே இருக்கா.
அடியாத்தி, அப்படியே நம்ம துளசி மாதிரிலாம் இருக்கா. கொஞ்சம் கலர் மட்டும்தான் ஜாஸ்தி.
நான் ஐஸ்வர்யான்னு ஒரு பொண்ணை love பண்ணேன்.
நீங்க ஐஸ்வர்யான்னு ஒரு பொண்ணை love பண்ணீங்க. அவங்க என்ன மாதிரியே இருப்பாங்க. அப்புறம் அவங்க இறந்துட்டாங்கன்னு நீங்க சொன்னதெல்லாம் பொய் தானே?
ஆமாம்.
வரும்போது ஊர் எல்லையில ஒரு கொலைகாரனை பார்த்தம்மா.
அவன் யாரப்பா கொலை பண்ணா?
உன் அக்காவை துளசி. அவன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னதுனால பாவி மக தற்கொலை பண்ணிக்கிட்டாம்மா.
அப்போ நம்ம அக்காவை கொன்னது வைத்தியா?
ஏய், என்ன சினுங்குற?
என்ன அரசி, உன் தாத்தா இவ்வளோ கோவப்படுறாரு?
கோவப்படாம நீ பண்ண காரியத்துக்கு மடியில உட்கார வச்சு கொஞ்சுவாங்களா? பண்றதையும் பண்ணிட்டு நல்லா முழிக்கிற மொழிய பாரு. அவர் உனக்காக என்னெல்லாம் பண்ணிருக்கார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
ஒரு பெரிய சாட் வாங்கி வேட்டையனுக்கு கொடுக்க வேண்டிய அட்டவணைன்னு ஒரு பெரிய டைம் டேபிள் ரெடி பண்ணி நீ எப்பப்ப என்னெல்லாம் பண்ணோன்னு ஃபுல் டீடைல்ஸ் எழுதி வச்சிருந்தாரு. உன்கிட்ட அதை கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணோன்னு தேடி தேடி பார்த்தாரு. நீ 2 நாளா ஆளே காணோம், போனும் எடுக்கல. கோவப்பட்டு சாட் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு அவரோட நேரத்தை வரையும் பண்ணிட்டேன்னு எனக்கு வேற திட்டு விழுந்துச்சு.
சாரி,
ஆமா ஆமா, 2 நாளா அப்படி எங்கதான் போன?
அது அது ஒரு முக்கியமான வேலை, அதான்.
என் போனை கூட எடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்னடா முக்கியமான வேலை? நீ என்கிட்ட இருந்து எதையோ பெருசா மறைக்கிற. மவனே, கையும் களவுமா மாற்ற அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பாக்குற, இள நெஞ்ச தொட்டு தொட்டு நீ பேசுற, கண்ணால வா. ஐயோ, என்ன நடக்குதுங்க? உண்மையிலேயே இந்த பையன் ஒருவேளை ரூட் விடுறானா? மைனா, ஒரு வாட்ச் டாக்கா மாறி இந்த பயவுல நீ வாட்ச் பண்ற. ஏண்டா ஏண்டா உனக்கு நல்ல சர்டிபிகேட் கொடுத்தா நீ இல்லாத வேலையா பாக்குற? இருடி.
சாரி.
உன் சாரி எல்லாம் ஒன்னும் ஏத்துக்க முடியாது, போ.
ஏ ப்ளீஸ் டி, என் செல்லம்ல.
செல்லம்மா,
இனிமே உன்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன்.
அதான் இப்ப போனல்ல.
அதுக்கு தான் சாரி சொல்கிறேன்ல.
சாரி எல்லாம் வாயால சொன்னா ஒத்துக்க முடியாது.
அப்புறம்
இனிமே உன்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டேன், உன் போன் எடுக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி 10 தோப்பு கரணம் போடு.
தோப்பு கருணம்மா. அடியே, என் வேட்டைய புலிடி. புலி பசிச்சாலும் புல்ல திங்காது தெரியும்ல.
என்ன
இனிமேல் உன்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன். உன் ஃபோனை எடுக்காமல் இருக்க மாட்டேன். இனிமேல் உன்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன். உன் ஃபோனை எடுக்காமல் இருக்க மாட்டேன்.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுன்னு சொன்ன இந்த பயவுள்ள புள்ள கட்ட ஃபுல்லா தின்றானே.
இனிமேல் உன்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன்.
ஏய், போனா போகுது, மன்னிச்சு விடுறேன்.
அம்மா அரசி, எனக்கு ஒரு ஐடியா கூட.
எதுக்கு?
கரெக்ட் பண்ணுறதுக்கு தான்.
கரெக்ட் பண்றதுக்கா?
நானும் எத்தனை நாள் தான் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது. ப்ளீஸ் அரசி, எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா கூட.
என்ன கொடுமை இது, கர்மம். அவளை கரெக்ட் பண்றதுக்கு அவகிட்டே ஐடியா கேக்குறேன்.
சரி, இங்க வா, காது கொடு.
ம்.
ஐயோ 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 ஐயோ, கர்மம் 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 கர்மம். அவளும் அதுக்கு ஐடியா கொடுக்குறா பாரு.
டன்.
ஆ, அவ்வளோதானா? ஹை, விடு விடு, நான் கரெக்ட் பண்ணிடுறேன். High five.
High five.
ஆ,
ஐயோ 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 ஐயோ, இந்த அக்கிரமத்தை எங்கேயாவது கண்டிருக்குமா? என்னமோ பண்ணி தொலையிட்டோம். வாடி மாப்பிள்ள, நீ வா.
okay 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 okay.
வேட்டையா, என் தாத்தா தொலைச்ச நாட்டு விதையை மட்டும் தேடி கண்டுபிடிச்சு வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, அவர் ஈஸியா கரெக்ட் பண்ணிடலாம்.
ஆ, சொல்லிட்டல, அந்த நாட்டு விதையோட உன் வீட்டுக்கு வரேன். ஆ
டாடா.
ஆ, டாடா டாடா.
திடீர்னு உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியுதே, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு பிடிச்ச என் புருஷனை எடுத்தெறிஞ்சு பேசாதீங்கப்பான்னு சொல்றியா?
என்னங்க அப்பா நிறுத்துங்க. இப்ப எதுக்குப்பா அவர் அடிக்க போறீங்க? இப்படி கண்மூடித்தனமா காட்டு மிராண்டித்தனமா இருக்காதீங்கப்பா. உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க தள்ளி இருங்க.
மீனாட்சி ஏன் அப்படி பேசுனா? அவ மனசுல என்ன இருக்குன்னு புரியலையே. ஒருவேளை வேட்டையர் அவளுக்கு பிடிச்சிருக்கோ? அதை நம்மகிட்ட சொல்ல முடியாம அவனை விட்டு பிரிஞ்சிருக்காளா?
அப்பா, சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆகும், ஓகேவா?
சரிம்மா. மீனாட்சி கிட்ட இதை எப்படி பேசுறது?
பசுபதி, நான் தான் பேசுறேன். அந்த விளக்கண்ண அன்னைக்கு என்கிட்ட பஞ்சாயத்துல சவால் விட்டான்ல, அவன் தாயா அந்த வேட்டையன். அவனை பத்தியும் அவன் நிலத்தை பத்தியும் நான் விசாரிச்சேன். அவன் நிலத்துல ஒரு துளி தண்ணி கூட கிடையாதான் பசுபதி. அவன் என்னதான் அழுது புரண்டாலும் அந்த நிலத்துல விவசாயம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் புரியாம அந்த நாய் ஊருக்குள்ள சவடால் விட்டுக்கிட்டு தெரியுது. இன்னொரு விஷயம் தெரியுமா? விவசாயி நல்ல சிவத்துக்கிட்ட ஆதரவு கேட்டு போனான்ல, அவரும் அவனை அடிச்சு துரத்திட்டாராம். என்னையா, மழை பெஞ்சு விதைக்கிற நேரத்துல பிக்காளி பைய போன வாரம் நிலத்துக்கே வராம ஊர் சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கு. அவரும் போடா ஊதாரி பயலேன்னு அடிச்சு துரத்திருக்காரு. நீ வேணா பாரியா, வாழ்க்கையில ஒரு மண்ணுக்கு அவன் ஆளாக போறது கிடையாது. குடிகார பையன். எனக்கு என் மகளுக்கும் பண்ண துரோகத்துக்காக என்னைக்காவது ஒரு நாள் குடிச்சிட்டு லாரியில விழுந்து சாகரனா இல்லைன்னு பாரு. அவன் பணத்தை தூக்குறதுக்கு கூட ஆள் இல்லாம அனாதை பணமா கிடக்க போறானா இல்லையான்னு பாரு.
நிறுத்துங்கப்பா. இந்த போனை கொஞ்சம் வைக்கிறீங்களா?
ஏன்
வைங்கப்பா.
பசுபதி, நான் அப்புறமா பேசுறேன். எதுக்குமா போனை வைக்க சொன்ன?
அப்பா, நான் அன்னைக்கே சொன்னேன், உங்களுக்கு வேட்டை என்ன பிடிக்கலனா அவனை விட்டு தள்ளி இருங்க, அவனை பத்தி நினைக்காதீங்கன்னு. இப்ப ஏன்பா தேவையில்லாம இன்னொருத்தருக்கு போன் போட்டு அவனை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் பேசினா என்ன?
எதுக்குப்பா பேசணும்? தேவையில்லைங்கிறேன். அவன் வயசு என்ன, உங்க வயசு என்ன? நீங்க எதுக்காக அவன் கூட போட்டி போட்டுட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம எதிரியா இருந்தா கூட லாரியில அடிபட்டு சாவான் அது இதுன்னு பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் உங்க தங்கச்சி மகன். அவன் சாகணும்னு ஏன்பா நினைக்கிறீங்க? இன்னும் சொல்ல போனா அவனை பத்தி நினைச்சு ரத்த கொதிப்பாகி நீங்க தான் உங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க. இனிமே வேட்டையனை பத்தி தப்பா பேசாதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மீனாட்சி, கொஞ்சம் உட்காரியாமா? உட்காருமா.
திடீர்னு உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியுதே, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
புரியலப்பா.
இல்ல, முன்னெல்லாம் நான் வேட்டையனை பத்தி கடிஞ்சு பேசினா நான் திட்டுறதுக்கு ஒரு 4 வார்த்தை எக்ஸ்ட்ராவா எடுத்து கொடுப்பேன். இப்ப எதுக்கு திடீர்னு அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசுற? என்னாச்சு மீனாட்சி, உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் தெரியுதே, என்ன காரணம்? துஷ்டனை கண்டா தூர விலகி போப்பான்னு சொல்றியா? இல்ல எனக்கு பிடிச்ச என் புருஷனை எடுத்தறிஞ்சு பேசாதீங்கப்பான்னு சொல்றியா? பதில் சொல்லுமா.
துஷ்டனை கண்டா தூரமா போங்கப்பான்னு தான் சொல்றேன்ப்பா. அவன் ரேஞ்சுக்கு நீங்க கீழே இறங்கி போகாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். அதிகமா கோவப்பட்டா உங்க உடம்புக்கு தான் நல்லது இல்லைன்னு நான் சொல்ல வரேன்ப்பா.
சந்தோஷம், நீ போ. மீனாட்சி, நீ மட்டும் என் புருஷனை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்த உன் புருஷன் வீட்டுக்கே போன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பேன்.
வயலுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யாரு?
வயலுக்கு சொந்தமானவங்க தான்.
ஏன் அப்படி சொன்னாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வைத்தி வந்தா வயலுக்குள்ள விடாதன்னு மட்டும்தான் தகவல்.
யாரு? துளசியோட அம்மா சொன்னாங்களா?
துளசியே சொல்லுச்சு.
என்னடா?
எங்க போற?
ஏன் நான் எங்க போறேன்னு உனக்கு தெரியாதா?
இல்ல வயலுக்குள்ள போறதுன்னா போக வேண்டாம்னு சொல்ல தான் வந்தேன்.
ஏன்?
வயலுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யாரு?
வயலுக்கு சொந்தமானவங்க தான்.
ஏன் அப்படி சொன்னாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வைத்தி வந்தா வயலுக்குள்ள விடாதன்னு மட்டும்தான் தகவல்.
யாரு? துளசியோட அம்மா சொன்னாங்களா?
துளசியே சொல்லுச்சு.
டேய் போடா, லூஸ் மாதிரி உளறி.
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போகக்கூடாதுன்னு சொல்றேன்ல.
டேய் வழி விடுறா.
விட மாட்டேன், போ, விட மாட்டேன்றங்கல்ல.
அட சொல்லிக்கிட்டே இருக்கேன்,
டுமிலே,
தள்ளுறா. டேய்
துளசி, இல்ல துளசி, சொல்லிக்கிட்டே இருக்கேன், மீறி வயலுக்குள்ள போய்கிட்டு இருக்காப்ல.
நீ இப்படி வா.
நீ என்னை வயலுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொன்னதா சொல்லி வம்பு பண்ணிட்டு இருக்கான் துளசி.
நான் தான் சொன்னேன்.
என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மீனாட்சி, என்ன பண்ற நீ? மீனாட்சி எந்திரி. மீனாட்சி, முதல்ல கோயில் வாசல்ல போய் காலெல்லாம் உழுதுகிட்டு. ஐயோ, யாராவது பாத்திர போறாங்க, எந்திரி மீனாட்சி.